அனைவருக்கும் வணக்கம். அதாவது 1,55,992 பணியிடங்கள் சட்டமன்றத்தில் அதிரடியாக அறிவிப்பு வெளியாக இருக்குது அரசு துறைகளில். அது என்னங்கிற முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பல்வேறு அரசு துறைகளில் காலியாக உள்ள 1,55,992 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. இந்த நியூஸ் தான் தற்போது வைரலாக போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? என்னன்றதை நான் படிச்சுட்டு சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. சட்டப்பேரவையில் மனிதவள மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கைக்கு பதிலளித்து அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்திய குரூப் 1 தேர்வுக்கான நேர்முக தேர்வு இன்டர்வியூவில் கலந்து கொண்ட 180 மாணவர்களில் 62 பேர் அண்ணா நிர்வாக கல்லூரியினால் நடத்தப்பட்ட நேர்முக மாதிரி தேர்வுகளில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றவர்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்டு பணியாளர்களை தெரிவு செய்தல், பணி நியமனம், பதவி உயர்வுகள் மற்றும் பணிமாறுதல் நியமனம் ஆகியவற்றில் பின்பற்றப்பட வேண்டிய விதிகளை வகுப்பது குறித்தும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் மீதான மேல்முறையீடு குறித்தும் அரசுக்கு ஆலோசனை வழங்கி வருகிறது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற மே 2021 முதல் மார்ச் 2025 வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக 24,599 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 8,616 பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் MRB மூலமாக 4,329 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக 19,472 பணியிடங்களும், அரசு ஊரக மற்றும் ஊராட்சித்துறையின் வாயிலாக 279 பணியிடங்களும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் வாயிலாக 9,132 பணியிடங்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பாக 2,400 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. கருணை அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் வாயிலாக 2,730 பணியிடங்களும், பொது சேவை துறைகளில் 4,568 பணியிடங்களும், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் வாயிலாக 2,673 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக சுமார் 16,750 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 1,352 பணியிடங்களும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் குரூப் 4 1 மற்றும் 1Aவில் 72 பணியிடங்களும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலமாக சுமார் 2,104 பணியிடங்களும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலமாக சுமார் 3,353 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB மூலமாக சுமார் 7,535 பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக 1,55,992 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த செய்தி தான் இப்போதைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. மொத்தமாக 1,55,992. இதில் TRB மூலம் மட்டும் 7,532 போஸ்டிங் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.